அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது ஜோதிர்லிங்கம், அதாவது ஜோதிர்லிங்கம். ஜோதிர்லிங்கம் என்பது இந்து கடவுளான சிவனை வணங்குவதற்குரிய வடிவங்கள்ல ஒன்றாக இருக்குது. இது ஒளிமயமான லிங்கம் என்பது இதனுடைய பொருள். இந்தியாவுல மொத்தமா பன்னெண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள் இருக்கு. திருவாதிரை நட்சத்திர நாள்ல சிவன் தன்னை ஜோதிர்லிங்க வடிவுல வெளிப்படுத்துவதா இந்துக்கள் நம்புறாங்க. இதனால திருவாதிரை நாள் ஜோதிர்லிங்கத்தை வணங்குவது சிறப்பு நாளா கருதப்படுது. பொதுவா ஜோதிர்லிங்கத்துக்கும் பிற லிங்கத்துக்கும் எந்தவித தோற்ற வேறுபாடும் கிடையாது. ஆனா ஆன்மீகத்தை உயர்ந்த நிலை அடைஞ்சவங்க புவியை துளைத்து கிளம்பும் தீப்பிழம்பாக ஜோதிர்லிங்கத்தை காண்பாங்க அப்படிங்கிறது இந்துக்களோட நம்பிக்கை. ஜோதி லிங்கங்கள் உள்ள சிவத்தலங்கள் இந்தியாவுல அமைஞ்சுள்ளது. மொத்தமா பனிரெண்டு சிவத்தலங்கள் இருக்கு. அதுல திருவண்ணாமலை, தமிழ்நாடு, அருணாச்சலமே மூல சிவத்தலமா இருக்கு. மற்றவை சோமநாதேஸ்வரர் சோமநாதம் குஜராத் மாநிலத்தில் இருக்கு. மல்லிகார்ஜுனர் ஸ்ரீசைலம் ஆந்திர பிரதேஷ், மகா காளேஸ்வரர் உஜ்ஜினி மத்திய பிரதேசம், ஓம்கார மாமலேஸ்வரர் ஓம்காரம் மத்திய பிரதேஷ், வைத்தியநாதேஸ்வரர் பரளி மகாராஷ்டிரம், பீமநாதேஸ்வரர் பீமசங்கரம் மகாராஷ்டிரம், ராமநாதேஸ்வரர் ராமேஸ்வரம் தமிழ்நாடு, நாகநாதேஸ்வரம் நாகநாதம் மகாராஷ்டிரம், விஸ்வநாதேஸ்வரம் காசி உத்தரப்பிரதேசம், திரியம்பகேஸ்வரர் திரியம்பகம் மகாராஷ்டிரம், கேதரேஸ்வரர் இமயம் உத்தரப்பிரதேசம், குருணேஸ்வரர் குருணேஷம் மகாராஷ்டிரம். இந்தியாவில் உள்ள பன்னெண்டு ஜோதி உற்சவ தலங்களா இவை இருக்கு. நன்றி, வணக்கம்.